அடுத்த கொஸ்டின் 5 விளக்கு பற்றி. 5 விளக்கு பூஜையை பற்றி 3 கொஸ்டின் இருக்குது. அந்த மூணையுமே சொல்லிடுறேன் நான். ஃபஸ்ட்டு 5 விளக்கு பூஜை இன்னமும் கன்ஃபியூஷன் இருக்குது. நான் எளிமையாக ஷார்ட்டாக சொல்கிறேன். அந்த எபிசோட் லிங்க் கீழே கொடுக்குறேன், யாருக்கா வேணால் பார்த்துக்குங்க. 5 விளக்குகளை ஏற்றுங்கள், பாபாவுக்கு பூ போடுங்க, ஒரு பிரசாதம் வைங்க. தெரிந்தால் அஷ்டோத்திரம் சொல்லுங்கள், இல்லைன்னா ஓம் சாய்ராம் 27 முறை சொல்லுங்கள். பிரசாதத்தை நைவேத்தியம் பண்ணுங்கள், பாபாவுக்கு ஒரு ஆரத்தி காட்டுங்க. பூஜை முடிஞ்சது. அதன் பிறகு ஒரு 15 நிமிடங்கள் கழித்து விளக்குகளை நீங்களே மலையேற்றி விட்டுறலாம். விளக்கு தானாக அணையாமல் பார்த்துக்குங்கன்னு ஒரு ஆள் சொல்லிட்டேன். அது ரொம்ப பேர் பயப்படுறீங்க. அது எதற்காக சொன்னோம்னா 5 நாட்கள் அந்த விளக்கை யூஸ் பண்ண போகிறோம், தானாக அணைஞ்சதுன்னு கருப்பாகி ஒரு மாதிரி கழுவ வேண்டி வந்துடும். ஸோ அந்த நிகழ்வு நடக்க வேணான்றதுக்காக தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணேனே தவிர, ஒருவேளை விளக்கு தானாக அணைஞ்சு போச்சுன்னா பயப்படவே பயப்படாதீங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது அதெல்லாம். இப்போ அந்த மீதி 3 கொஸ்டின் பார்ப்போம். 5 விளக்குகள் எதற்காக நான் ஏற்ற சொல்கிறீங்க? ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஒருத்தர், நம்முடைய உடல் மட்டும் இல்லை, இந்த உலகமே பஞ்சபூதங்களால் ஆனது. அதற்காகத்தான் 5 விளக்குகள். பஞ்சபூதங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களையும் பிரீத்தி பண்ணுறதுக்காக தான் 5 விளக்குகள் ஏற்றுறோம். இந்த பஞ்சபூதங்களும் பாபா கிட்ட சரணடைஞ்சாச்சு. பாபாவோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர் நினச்சா மழை பெய்யும், அந்த துணி நெருப்பு, அவர் ஏற்றி வைத்த நெருப்பு, இதெல்லாம் யோசித்து பாருங்கள், ஒவ்வொன்றா யோசித்து பாருங்கள், எல்லாமே பாபா கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால தான் அந்த 5 பூதங்களை நினைவுபடுத்துகின்ற வகையில் 5 விளக்குகள். 5 நாட்கள் எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் சொன்னோம் பாருங்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு நாள் அவங்கள பிரீத்தி பண்ணுறோம். எதற்காக ஒரே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும்? இது பாபாவின் வழிபாட்டிலையும் சரி, இறைவன் வழிபாட்டிலையும் சரி, எல்லாத்துலேயுமே சரி, ஒரு டைம் மெயின்டைன் பண்ணோம்னா அதில் ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கிடைக்கும் நமக்கு. சாதாரணமாகவே டைம் பங்க்சுவாலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பூஜையிலையும் பாபாவின் வழிபாட்டிலையும் உண்டு தெரியுங்களா, கரெக்டாக இந்த டயத்துக்கு தான் பூஜை பண்ணணும், அந்த டயத்துக்கு பண்ணணும்னு. அந்த மாதிரி டைம் பங்க்சுவாலிட்டி வச்சுக்கிட்டோம்னா அது இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆனது. நமக்கு என்ன தேவையோ அதை உடனே கொடுக்கும் அது.
பரமாத்மா அதை வழங்குவார், நம் பாபா நமக்கு அதை வழங்குவார். அது நடந்துக்கிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான பேர் பண்ணிட்டீங்க, லட்சக்கணக்கான அற்புதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஐந்து விளக்கு பூஜை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கேன். இதற்கு மேலேயும் தேவைன்னா என் ஃபோன் நம்பருக்கு என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.